இந்த தல்லாக் என்று ஒன்று சொல்றீங்க, உடனே உங்க மதத்தில் உடனே கொடுத்துறீங்க, அதை அது எதனால அப்படின்னு கேட்கணும். அப்படி இந்த படுதா போடுறாங்க, அது நாகரிகத்துக்கு போடுறீங்களா அல்லது உங்க சட்டத்திட்டத்துக்கு போடுறீங்களா? ரெண்டு கேள்வி.
அதாவது ஐயா என்ன கேக்குறாங்கன்னா, தலாக்குன்னு சொல்லிட்டு விவாகரத்து பண்றீங்களே, ரொம்ப சிம்பிளா கல்யாணம் பண்ணிட்டு தலாக் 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 முடிஞ்சிட்டு அடுத்த பொம்பளை கூப்பிடு, ஆஹ் கல்யாணம் பண்ணிக்க, இது இப்படி வாழ்க்கையை நடத்துறீங்களே, இது சரியான்னு கேட்கிறாங்க. இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் இது மாதிரி பொம்பளைங்களை ஈஸியா தலாக்னு சொல்லி விவாகரத்து பண்ணிட்டு அடுத்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்குவாங்க என்று ஒரு பொதுவான குற்றச்சாட்டு உலக அரங்கத்தில் திரும்ப திரும்ப பேசப்படுகிறதே தவிர உண்மை நிலவரம் அதற்கு நேர் எதிர்மாறான. நடப்பு நிலவரத்தை எடுத்துக்கிட்டா, இல்ல நடப்பு நிலவரம் அது என்ன இஸ்லாம் சொல்லுகிற ரெண்டாவது சொல்றேன். நடப்பு நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதா இருந்தா உங்க பகுதியில் இருக்கிற குடும்ப நல நீதிமன்றத்துக்கு நீங்க போங்க. ஒவ்வொரு பகுதியும் நாங்க கணக்கெடுத்திருக்கிறோம். ஈரோடு மட்டும் இல்ல, திருச்சி, மதுரை, சென்னைன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த பகுதிக்கு வேணாலும் போங்க. அங்க இருக்கிற வழக்குகளை எடுத்து பாருங்க. விவாகரத்திற்காக வேண்டி மனு செய்தவர்களில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, முஸ்லீம் அல்லாதவருடைய எண்ணிக்கை எவ்வளவு பாருங்க. பள்ளிவாசல் இருக்கும் வந்து பாருங்க. பள்ளிவாசல் அந்த கோர்ட்டுக்கு வராத சில பேர் பள்ளிவாசலுக்கும் வருவாங்க. எங்களிடத்துல வழக்கு விவாகரத்து கேட்டு பள்ளிவாசலுக்கு வந்தவர்களுடைய எண்ணிக்கையை போய் கணக்கெடுத்து பாருங்க. ஒரு மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற சமூகத்துல விவாகரத்து கேட்டு வரக்கூடிய கோரிக்கைகளும் எங்க சமூகத்துல விவாகரத்திற்காக பேசப்படுகிற பேச்சுவார்த்தையை கம்பேர் பண்ணா ரொம்ப கம்மியாகத்தான் நடைமுறையில இருக்கிறது. ஆனா முஸ்லிம்களாலே எடுத்த எடுப்புல ஈஸியா விவாகரத்து பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறவங்க என்ற ஒரு சித்திரம், தவறான எண்ணம் பொதுவாக பதிவு வைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் என்ன சொல்லுது விவாகரத்தை பத்தி அப்படின்னா, எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இஸ்லாத்துல விவாகரத்து பண்ணவே முடியாது. அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கிறது. முதல்ல ஒரு பெண்ணை எனக்கு பிடிக்கணும்னு வச்சுக்குவோம், அவருடைய நடவடிக்கைகள் நான் விரும்பத்தகுந்த அடிப்படையில் இல்லைன்னா அவரிடத்துல முதல்ல நான் அதை பற்றி எடுத்து உபதேசிக்க வேண்டும். அவள் அதை பே என்னுடைய பேச்சை கேட்டு திருத்திக் கொள்ள விட்டா கொள்ளாவிட்டால் இரண்டாவது நடவடிக்கையாக படுக்கையிலிருந்து அவளை பிரிக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு அது ஒரு பெரிய வேதனையா இருக்கும். எந்த ஒரு பெண்ணுக்குமே அவங்களுக்கு வர்ற கர்வம் எப்படி வரும் தெரியுமா? எங்க சுத்தினாலும் நம்ம இடத்துல தானே வந்தாகும் அப்படிங்கறதுதான் ஒரு பெரிய தலைக்கணத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு ஆம்பளை கொஞ்ச நாளைக்கு கட்டுப்பாடோட நீ இல்லாம என்னால வாழ முடியும் அப்படின்னு பாய ரெண்டா பிரிச்சுட்டான்னு வச்சுக்குவோம், நீ அந்த பக்கம் மட்டும் நான் வெளியே திண்ணையில படுத்துக்கிறேன், இது அவளுக்கு ஒரு பெரிய, நம்மளால் நம்முடைய கணவனை ஈர்க்க முடியலையே, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியலையே அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு பெரிய வருத்தம் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்டு அவள் தன்னை சீர் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவதாக இந்த நடவடிக்கையை கையில் எடுக்க சொல்கிறது. ஒருவேளை இதிலும் பலனளிக்காமல் போகலாம். அப்படி போனால் கணவனுடைய குடும்பத்தார்கள் இருந்து ரெண்டு பேர், பெண்ணுடைய குடும்பத்தார்கள் இருந்து ரெண்டு பேர், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்து இவருடைய பிரச்சனையை பேசி இவர்களை இணைத்து வைப்பதற்குரிய வேலைகளில் ஈடுபட வேண்டும். மூணாவது வழிமுறை.
இந்த மூன்று வழிமுறைகளும் பலனளிக்காவிட்டால் நான்காவதாக உன்னை நான் விவாகரத்து செய்கிறேன் அப்படின்னு அறிவிப்பு செய்து அவன் அவளை விட்டு பிரியணும். அப்படி பிரியும் போது விவாகரத்து செய்யப்படுகிற அந்த பெண்ணுக்காக ஒரு பெரிய மன ஒரு பெரிய தொகை அவனுடைய வசதிக்கு தகுந்தாற் போன்று, பெரிய கோடீஸ்வரனா இருந்தால் பல கோடிகளை வாங்கி அவனுக்கு அந்த பெண்ணிடத்துல கொடுக்க வேண்டும். ஒரு லட்சாதிபதியாக இருந்தால் அவனுடைய வசதிக்கு தகுந்தாற் போன்று பல லட்சங்களை வாங்கி அந்த பெண்ணிடத்துல கொடுத்து போயிட்டு வாமா, ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கை சரியில்லை தகுதி இல்லை, பிரிஞ்சு போங்க என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த பிரிவினை இருக்கிற இது எப்ப பயன்படுத்தப்படக்கூடிய செய்தினா லாஸ்ட் ஃபைனல். என்ன ஃபைனல்? ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை வருதுல, இந்த சண்டையை சேர்த்து வைக்கிறதுக்கு நடந்த எந்த முயற்சியும் பலனளிக்காம எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டைன்னு வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போய் கொண்டிருந்தால், அல்லது சந்தேகத்தில் கடந்து மனசு அடித்துக் கொண்டிருந்தால் வாழ்க்கை நரகமா போயிடும். கல்யாணம் பண்றது கஷ்டப்படுறதுக்காக வேண்டிய சந்தோஷமா இருக்கிறதுக்காகவா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதி இழக்கிறதா இருந்தா அப்படி நிம்மதியற்ற வாழ்க்கை தேவையில்லை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கங்க என்று கடைசி கடைசியாகத்தான் இந்த ஆயுதத்தை இஸ்லாம் பயன்படுத்த சொல்கிறது. இந்த ஆயுதத்தை நீங்க பயன்படுத்த கூடாதுன்னு சொல்லிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? நடக்கும் பத்திரிகை எடுத்து பாருங்க, அது நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்கு? ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுங்கிற செய்திகளை நீங்க போய் விசாரிச்சு பாருங்க. நெசமா ஸ்டவ் அடிச்சு எங்க எந்த பத்திரிகையிலாவது முதிய பெண்மணி கிழவி சாவுன்னு படிச்சிருக்கீங்களா? சாவறதா இருந்தா கிழவிதான் நெசமா சாவம். ஏன் பத்த வைக்க தெரியாம பத்த வச்சு கை பதறி ஸ்டவ் வெடிச்சு சாவதற்கு வசதியான நிலையில இருக்கிறது யாருன்னா முதியவங்க தான். ஆனா ஸ்டவ் அடிச்சு ஒரு நாள் செய்தியில கூட கிழவி செத்ததா செய்தி வரும், இளம்பெண் மட்டுமே செத்துக்கிட்டு இருக்காள். என்னடா போய் ஆராய்ச்சி பண்ணா எவளும் சாகல, மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி போட்டு செத்துட்டான்னு அவளை க்ளோஸ் ஃபைல க்ளோஸ் பண்ணிட்டான். ஏன் அப்படி சாகடிச்சான்? ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை, குடும்ப வாழ்க்கை நிம்மதியா இல்ல, இவன் வேற ஒரு பிள்ளைய கட்டிக்க நினைச்சான், சமுதாயத்துல அதுக்கு வாய்ப்பு இல்ல, இவன் கூட இருக்கிற வரைக்கும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் கடைசி வரைக்கும் இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்ப இவன் இருந்தா நம்ம நிம்மதியா வாழ முடியாதுன்னு சொல்லி தீர்த்து கட்டிட்டாங்க. இதுதான் உண்மை நிலவரம். அதே மாதிரி பொம்பளை என்ன பண்றா? அம்மிக்கல்ல தலையில போட்டு கணவன் காலி வருது பத்திரிகையில செய்தி. ஏன் அந்த முடிவுக்கு வர்றா? பொறுத்து பொறுத்து பாக்குறான், கணவனுடைய கொடுமைகள் தாங்கவே முடியல. அப்ப ஒரு கட்டத்துல பிரிஞ்சு போகலாம்னு நினைக்கும் போது சமுதாயம் பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்குது. இல்ல இல்ல இப்படிதான் இருக்கணும், அவன் ஒண்ணுக்குமே உபயோகம் இல்லாதவனா இருந்தாங்கிறான். கல்லானாலும் கணவன் என்ன அர்த்தம்? அது மாதிரி மோசமான ஒரு தத்துவம் உலகத்துல ஒண்ணுமே இருக்காதுங்க. அவன் கல்லு மாதிரி உருப்படாம இருந்தான்னு அவன் கூட அது பேர் எதுக்கு கல்யாணம்? புல்லு மாதிரி புல்லானாலும் புருஷன் என்ன? அதெல்லாம் ரொம்ப வேற மாதிரியான அர்த்தத்துல சொல்லப்பட்டது. இந்த சபையில நான் விலைக்கு சொல்ல முடியாது. புல்லு ரேஞ்சுக்கு ஒருத்தன் இருந்தாலும் நீ அவன் கூட தான் குடும்பம் நடத்தணும்னா எப்படி குடும்பம் நடத்துவா? எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? அவன் என்ன மரக்கட்டையா? அவன் என்ன ஒரு உணர்ச்சியற்ற ஜடமா? அப்ப உணர்ச்சியோடு கூடிய மனித உணர்ச்சிகளை வடிகால் ஏற்படுத்திக் கொள்வதற்காக திருமணம் செஞ்சு வச்சுட்டு அந்த வடிகாலுக்குள்ள வாசனையெல்லாம் இருக சாத்தி இன்பம் இல்லாம சந்தோஷம் இல்லாம தினம் தினம் செத்து சுண்ணாம்பாய்க்கிட்டு இருக்கிற குடும்ப வாழ்க்கைய சந்தோஷமா பிரிஞ்சு போங்கம்மானா விருப்பமான இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. பிரிஞ்சு போக கூடாதுன்னு நீங்க சொன்னா சாகடிச்சிடுறாங்களே. இப்ப இஸ்லாம் என்ன பாக்குது? செத்து போவதா வேறொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதா? இப்ப யாரு நியாயமுள்ள என்ன மனுஷன் சொல்லுவான்? என் பிள்ளையா இருந்தா நான் என்ன சொல்லுவேன், உங்க பிள்ளையா இருந்தா நீங்க என்ன சொல்வீங்க? உங்க மகனுக்கும் உங்க மருமகளுக்கும் பிடிக்கல, டெய்லி சண்டை, இன்னும் கொஞ்ச நாள் விட்டு வச்சா புள்ள கழுத்தடிச்சு கொண்டுருவான் போல தெரியுது. கொன்னாலும் கொள்ளுன்னு விட்டு வைப்பீங்களா? உயிரோடவாது வாமா அப்படின்னு விவாகரத்து வாங்கன்னு நினைப்பீங்களா? இதைத்தானே இஸ்லாம் சொல்லுது. ஒரு நல்ல தந்தையுடைய இடத்துல இருந்து, ஒரு நல்ல தாயுடைய இடத்துல இருந்து சொல்லப்பட்ட ஒரு ஒரு உபதேசத்தை ஒரு கொச்சையாக்கி ஏன்னா ஒரு மணி நேரத்துல எல்லாம் விவாகரத்து பண்ணிக்கிற மாதிரி, தலாக் பண்ணிட்டு அடுத்த ஆள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி அப்படி ஒரு தப்பான சித்திரத்தை உருவாக்கிட்டாங்க. அப்படி நடக்கல, ரொம்ப கட்டுப்பாடு வச்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனா விவாகரத்து செய்யற நேரத்துல இந்த பணத்தை பிடிக்க கொடுக்குறோமே, அதற்கு பயந்து கொண்டே பல விவாகரத்துகள் சவரசி ஆயிரும். எத்தனை லட்சம் வச்சிருக்க குடுன்னு சொல்லுவோமா? இருக்கிறத பூரா அவட்ட கொடுத்துட்டு இனிமே என்ன வாழ்க்கை வாழ்றது? சரி கட்டையோ நட்டையோ கொஞ்சம் அடி அரிசி அனுசரிச்சு ஓடிக்குவோம். அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது சமாதானம் கூட பல நேரத்தை ஏற்பட்டு விடுகிறது. இப்ப இது மாதிரி ஒரு நல்ல நோக்கத்துல கடைசி கடைசியாக பயன்படுத்த வேண்டும் என்ற நிலையில சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தப்பாக வியாக்கியானம் கொடுத்துட்டாங்க ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இந்த தலாக் சொல்றோம்ல, மற்ற சமுதாயத்து மக்கள் எல்லாம் நீதிமன்றத்தை தேடி போக வேண்டியது இருக்கிறது. முஸ்லீம்களா இருந்தா நாங்க நீதிமன்றத்துக்கு போக தேவையில்லை. எங்களுக்கு இடையிலேயே எங்களுடைய ஜமாத்து தலைவர்கள், அமைப்பு தலைவர்கள் இருப்பாங்க, பள்ளிவாசல் தலைவர்கள், அவங்க முன்னிலையிலேயே எங்களுடைய திருமணத்தை நாங்கள் ரத்து செய்து கொள்ள முடியும். இதுதான் பல பேருடைய கண்களை உறுத்துது. இப்ப நாங்கெல்லாம் போய் அலைஞ்சு கஷ்டப்பட்டு கோர்ட்ல ஆறு மாசம் ஒரு வருஷம் கால் கிடக்க காத்துக்கிறது விவாகரத்து வாங்குறோம். இவங்க மட்டும் பேச்சுவார்த்தை ஒரு வாரம் பேசுறாரு, பத்து வாரம் பத்து வாரம் பேசுறாரு, அதனால முடிஞ்சதுன்னு அனுப்பி விட்டுறாங்களே. நீங்க கோர்ட்டுக்கு போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாலு வருஷமா இருப்பாங்க, அஞ்சு வருஷமா இருப்பாங்க. ஏன் இருக்கிறாங்க? இழுத்து கடத்தினா அதுக்கு வெறுத்து போயாவது விவாகரத்தை விட சேர்ந்து வாழ்ந்துலாம் போல இருக்கியா, இவங்க மட்டும் அட்டகாசம் தாங்க முடியலையே அப்படின்ற முடிவுக்கு வரமாட்டாங்களாலே தேவையில்லாம இழுப்பாங்க. சரி, இப்ப அங்க போறாங்கல்ல, அங்க விவாகரத்தை எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? இழுத்து கடத்தி கடைசி கடைசியா கொடுக்கும்போது விவாகரத்துக்கு சரியான காரணம் சொல்லணுமா? என்ன காரணம் சொல்லணும்? எனக்கு இவரை பிடிக்கல, டெய்லி குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரு, அல்லது செலவுக்கு பணம் தர மாட்டேங்கிறாரு, அல்லது இவர் பார்த்தாலே எனக்கு விருப்பம் இல்லை, இன்னொரு மனுஷன் மேல எனக்கு காதல் வந்துருச்சு, இப்படி எல்லாம் ஒரு பெண்மணி நியாயமான காரணத்தை சொல்ல நினைச்சா கோர்ட்டு இந்த காரணத்தை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு தர, விவாகரத்து தரமாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? விவாகரத்துக்கு தகுந்த காரணம் இல்லம்மா, அதுக்கு தகுந்த காரணத்தை சொல்லுமா. யோசிச்சு யோசிச்சு வக்கீல் சொல்லி கொடுப்பாரு. என்ன காரணம் சொல்ல தெரியுமா? புருஷ காரணம் சொல்லி கொடுப்பா, என் பொண்டாட்டி ஊர் மேய்ஞ்சிட்டான்னு சொல்லு. பொண்டாட்டிக்கு அவர் வக்கீல் சொல்லி கொடுப்பாரு, என் புருஷன்காரன் ஊர்ல இருக்க பொம்பளைங்களை கூட தொடர்பு வச்சிருக்கான்னு சொல்லு. இந்த காரணத்தை இதுதான் ஏற்க தகுந்த காரணமா. இதை சொன்ன பிறகுதான் கோர்ட்ல அப்படியா உன் கூட கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்த கூட குடும்பம் நடத்துறானா, அப்ப நீ அவங்க கூட வாழ தேவையில்லைன்னு அப்பதான் விவாகரத்து கொடுக்குமா. அப்ப இது மாதிரி ஒரு அநியாயம் வேற எதுவும் உண்டா? நல்ல கற்புள்ளவங்களா வாழ்ந்திருப்பாங்க, விவாகரத்து வேணுங்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி அநியாயமா பழி போட்டா இந்த விவாகரத்துக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா? அசால்ட்டா சொல்லி இந்த விவாகரத்துக்காக வேண்டி என் கூடயே போயிட்டான்னு இவன் சொல்லிட்டு வந்துட்டான். அடுத்து மாப்பிள்ளை கட்டு போனா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ரெண்டாவது கல்யாணம் பண்றவங்க கூட ஒத்துக்குவானா? ஏ வேணாம்பா, ஏற்கனவே எப்படி விவாகரத்து ஆச்சு தெரியுமில, என் கூடயே தொடர்பு இருந்துச்சான், அதனாலதான் முதல் புருஷனே வேண்டாம் சொல்லிட்டானா, வேண்டாம். அப்ப இந்த பெண் என்ன என்ன நிலைக்கு ஆளாவா? ரெண்டாவது கல்யாணமும் நடக்காது. ரெண்டாவது கல்யாணம் நடக்காட்டி அவருடைய உணர்ச்சிகளை தணித்துக் கொள்வதற்கு இல்லீகலான ரூட்டை தேர்ந்தெடுப்பான். எப்படி நம்ம உணர்ச்சியை பாலியல் தேவைகளை பூர்த்தி செய்யறது, ஊருக்குள்ள ஒழுக்கமா போய்கிட்டு கெடுத்து நாசமாக்கு, இந்த வேலையெல்லாம் நடக்குதானே. அப்ப எதுக்கு இப்படி ஒரு அநியாயமா அவதூறான குற்றச்சாட்டை சுமத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய பாரதூரமான விளைவுகளை சந்திப்பதை விட நீங்களாக பேசி சமாதானம் செய்ய முயற்சி எடுத்து முடியாத பட்சத்தில் உங்களுக்கு இடையிலேயே முடிவெடுத்து விலகிக் கொள்ளுங்கள் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறதே தவிர நினைத்த மாத்திரத்திலே நினைத்த இடத்திலே விவாகரத்து செய்து கொள்ளக்கூடிய எண்ணிக்கைகள் முஸ்லிம்களிடத்தில் நடக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை நிலவரம். இது ஒண்ணு முதல் செய்தி. ரெண்டாவது ஐயா கேட்டாங்க, எதுக்கு இது மாதிரி பெண்கள் பர்தா ஆடை எதுக்கு ஃபுல்லா கவர் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இது நடைமுறையில ஒரு நாகரிகத்துக்காகவா அல்லது இஸ்லாம் உங்களுக்கு இந்த சட்டத்தை சொல்லுதான்னு கேட்கிறாங்க. இஸ்லாமே எங்களுக்கு இந்த சட்டத்தை சொல்லுது. ஏன் இந்த சட்டத்தை சொல்லுதுன்னா அது மனிதனுடைய இயல்பை கவனித்ததனால் இந்த சட்டத்தை சொல்லுகிறது. ஆம்பளைங்க பொம்பளைங்க ரெண்டு பேருடைய உணர்ச்சியின் வேகமும் அதனுடைய அளவும் ரொம்ப வித்தியாசப்பட்டது. ஆணுடைய உணர்ச்சிகள் எப்பொழுதுமே பார்வையில தான் இறைவன் வச்சிருக்கிறான். பார்த்த உடனே உணர்ச்சி அவனுக்கு தூண்டப்பட்டுரும். பெண்ணுக்கு எப்பொழுதுமே பார்த்த பார்த்த உடனே உணர்ச்சிகள் தூண்டப்படாது. அவளுக்கு தொடு உணர்ச்சி தான். தொட்டதற்கு பிறகுதான் பாலியல் ரீதியான உணர்ச்சிகளை அதிகப்படுத்த முடியுமே தவிர வெறும் பார்த்த பார்வையிலேயே பத்திக்குச்சுதான் சொல்லுவான்ல, அது மாதிரியான செட்டப்பு பொம்பளைங்களுக்கு இயற்கையில இறைவன் வைக்கவில்லை. அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு, ஒரு பெண் வந்து ஆணை ஈர்க்கிறதுமா இருக்கிறாளா, பெண்ணுடைய அங்க அவயங்கள் ஆணை ஈர்க்கிறது. அரைகுறையான ஆடை அணிந்து போகும் பொழுது ஆண்களுடைய கண்கள் எங்க மேயுது நல்லா தெரியுது. அங்கங்க சின்ன சின்ன கேப்பு கிடக்குது, இடுப்பு பக்கம் கொஞ்சம் கேப்பு, கழுத்து பக்கம் கொஞ்சம் கேப்பு, அதை அதை நோக்கி ஆண்களுடைய பார்வை திரும்புகிறது. சினிமாக்கள் கூட எதை காட்டுறாங்க, அதைத்தானே காட்டுறான். ஆம்பளை அரடவுசர் போட்டு படம் எடுத்து பெண்களை அரடவுசர் ஆணழகன் நடிக்கிறாருன்னு எந்த பொம்பளையா படம் பார்க்க போயிருக்காளா?
உல்டாவா நடக்கும். பெண்ணை ரெண்டு துணியில காட்டி வாருங்கள் அப்படிம்பாங்க, ஆண்கள் கூட்டம் அலை போகுது. ஏன் இந்த மாதிரி பிட்வீன் கேப்பை எல்லாம் பார்க்கிற உணர்ச்சிகள் வந்து ஆண்களுக்கு அதிகமா இருக்கிறது. இந்த மாதிரியான காட்சிகளை திரும்ப திரும்ப பார்க்கும் பொழுது அவனுடைய உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு தவறு செய்வதற்கு தயாராகிறது. நல்ல மனுஷனா இருக்கிறவங்க கூட என்ன பண்றான், ஒரு தொடர்ச்சியா ஒரு காரியத்தை பார்த்துட்டே இருக்கான்னு வச்சுக்குவோம், தொட்டு பார்த்தா என்ன அப்படின்ற மாதிரி அவனுடைய சிந்தனை ஊற்றெடுத்துருது. அதனாலதான் நீங்க பார்க்கலாம் செய்திகள்ல கற்பழித்து கொலை செய்யப்படுகிற வழக்குகள் பத்திரிகைகள் பார்ப்பீங்கல்ல, கற்பழிப்பு நடக்கிற தொண்ணூறு சதவீத இடத்துல கொலையும் சேர்ந்து நடக்கும். டெல்லியில நடந்துச்சுல, கற்பழிச்சு சும்மா விட வேண்டியதானே, ஏன் கொலை பண்றதுக்கு முயற்சி எடுத்தான்? கம்பியை வச்சு வயிற்றுல குத்தி குடலை உருவிட்டான்ல, ஏன் இந்த வேலையை செஞ்சாங்க? எங்களுக்கு ஆசை மட்டும்தானே, அவளை அனுபவிக்கணும், அனுபவிச்சு போக வேண்டியதானே. ஏன்னு கேட்டா அதுக்கு பிறகு அவ அவ போய் வெளியில போய் சொல்லிட்டா என்ன பண்றது, இவன் தான் இன்னார்தான் அடையாளம் காட்டிட்டா என்ன பண்றது? அதனால கற்பழிப்பையும் அவருடைய கற்பையும் பறித்துக் கொள்கிறான், அவருடைய உயிரையும் பறித்துக் கொள்கிறான். இதுக்கு அடிப்படை பெண்களுடைய ஆடைதான் காரணமாக இருக்கிறது என்று சமீபத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகள். இப்ப வந்து நீங்க மதுரை அருணகிரிநாதர் இருக்கிறார், ஆதீனம், மதுரை ஆதீனம், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சமீபத்தில் பரபரப்பா இருந்துச்சுல. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? இந்தியாவில் வாழக்கூடிய இந்து மத பெண்கள் எல்லாம் முஸ்லிம் பெண்கள் அணிவதை போன்று முழுமையாக தங்கள் உடலை மறைத்து ஆடை அணிய வேண்டும். எப்ப சொன்னாரு? டெல்லி கற்பழிப்பு நடக்கும்போது சொன்னார். கற்பழிப்புக்கெல்லாம் காரணம் இது ஒரு காரணம், பல காரணம் இருக்கிறது. அது முக்கியமான காரணம் இந்த காரணம். நீங்க உங்களுடைய உடம்பை முழுசா மூடுங்க, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா தேவையெல்லாம் பார்க்க மாட்டான். ஒரு அஞ்சு பொம்பளைங்க போறாங்க, அரை குறையா திறந்து போட்டு அஞ்சு பொம்பளைங்க போறாங்க முழுசா மூடிக்கிட்டு, யார் மீது நம்முடைய பார்வை திரும்புகிறது? நமக்கு நாமே டெஸ்ட் பண்ணி பாருங்க, எந்த ஆம்பளையா ஆம்பளையா இருந்தா திரும்பும். சில பேர் யோக்கிய மாதிரி சொல்லுவான், அதெல்லாம் இல்ல எங்க அக்கா மாதிரி எங்க தங்கச்சி மாதிரி, அதெல்லாம் சுத்த புருடா. ஆம்பளைன்னு இருந்தா சைக்காலஜிக்கலா நல்ல ஆம்பளையா இருந்தா இப்படிதான் நடக்கும் என்று அறிவியல் சொல்கிறது. ஒருவேளை அப்படி எல்லாம் கிடையாதுன்னு ஒருத்தர் சொல்றதா இருந்தா பாக்குறதுக்கு ஆம்பளையா இருப்பாரு தவிர விவரம் இல்லாத ஆளானா இருக்கும். அந்த லிஸ்ட்ல சேர்ந்தவருக்கு தான் சிந்தனையற்றவராக அப்படியே மரக்கட்ட மாதிரி இருக்க முடியுமே தவிர வேற எந்த ஆளா இருந்தாலும் இப்படித்தான் நடக்கும். இப்ப நீங்க திருப்பதி கோவில்ல போய் பாருங்க. திருப்பதி கோவில சமீபத்தில் பத்திரிகையில படிச்ச செய்தி, திருப்பதி கோவில் அந்த தர்மகர்த்தாக்கள் அறிவித்திருக்கிற ஒரு அறிவிப்பு பலகைய கோவிலுடைய முன்பகுதியிலே வச்சிருக்கிறாங்க. என்ன அறிவிப்பு? அரைகுறை ஆடையோடு பெண்கள் தேவஸ்தானத்துக்குள் நுழையக்கூடாது. ஏன் வச்சாங்க? கடவுளை தரிசிக்க வர்ற நேரத்துல வேற மாதிரி வேற யாரையும் தரிசித்திட கூடாது, அதானே அர்த்தம். அங்க இருக்கிற ஒழுக்கம் உலகத்துல இருக்க வேண்டியதானே. கோவில்ல மட்டும் ஒழுக்கமா இருந்தா போதும், ஊர் உலகத்துல ஒழுக்கம் எடுத்துக்கலாமா? திருச்சியில ஐயப்பன் கோயில் ஒண்ணு இருக்கிறது. திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில ரொம்ப பிரபலமான ஒரு கோவில்.
சில சிறப்பு தினங்கள் எல்லாம் அப்படி கூட்டம் நிறைஞ்ச வெளியும் டிராபிக்கே பந்தா போயிடும். அவ்வளவு மக்கள் வந்து வழிபட வழிபடக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவில்ல நுழைஞ்ச உடனே இடது சைடுல நானே போய் பார்த்திருக்கிறேன். இடது சைடுல பெண்கள் அணியக்கூடிய துப்பட்டாக்கள் மாதிரியா நிறைய துணிமணிகளை வாங்கி தொங்க விட்டுருக்காங்க. எதுக்கு இது அப்படின்னா, அறகுறையோடு டாப்லெஸ் ஆக வேற மாதிரி கவர்ச்சியான தோற்றத்தோடு வருகிற பெண்களுக்கு இதை போட்டு தான் உள்ள அனுப்புவோம். யார் இது? யாரும் முஸ்லீம்கள் கிடையாது. இது வந்து ஏதோ எங்களை மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் செஞ்ச வேலை கிடையாது. இப்ப ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, நன்மை நாடுறவங்க, ஒழுக்கத்தை விரும்புறவங்க, அறிவியல் பூர்வமா சிந்திக்கிறவங்க எல்லாருக்குமே விளங்குது, பொம்பளை ட்ரெஸ்ஸ குறைச்சா அது ஆபத்து, அனுபவத்தில் அறியும். அதனாலதான் இஸ்லாம் என்ன பண்ணுச்சு, ஏன் தேவையில்லாம ஆடையை குறைக்கிற? ஒரு சாக்லேட் இருக்கு, சாக்லேட் விற்பனை பண்றா கடையில, சாக்லேட்டுக்கு கவர் சுத்தி வச்சிருக்காங்க. ஏன் கவரை ஓபன் பண்ணா ஈ மொக்கின்னு தெரியும். ஒரு சாக்லேட்டுக்கு கவர் போட்டு பாதுகாக்கணும்னா ஈ மொச்சிரும்னு. அப்போ நம்முடைய தாய்மார்கள், பெண்கள், சகோதரிகள் பாதுகாக்கப்பட வேண்டியவங்களா இல்லையா? அதனாலதான் முழுசா அவங்களை கவர் பண்ணிக்கணுமா. தேவையில்லாம ஆண்களுடைய உணர்ச்சி நல்லவனா இருந்தா கூட அவனுடைய சிந்தனைகள் மாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாம் இந்த முழுமையான ஆடை அணிய வேண்டும் என்று இஸ்லாம் விதித்திருக்கிறது. அதுல கூட நீங்க ஒரு விஷயத்தை விளங்கணும். என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி ஆடை போட்ட உடனே என்னமோ பெண்களை வந்து இஸ்லாம் அடிமைப்படுத்துது, பெண்களுடைய உரிமையை பறிக்குதுன்னு சில பேர் அப்படி பேசுறாங்க. அப்படி நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டா, இந்த ஆடையை ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியை திறந்து போட்டதுனால எந்த முன்னேற்றம் வந்து நான் கேட்கிறேன். இதை மூடுனதுனால பின்னேற்றம்னா திறந்ததுனால எந்த முன்னேற்றம் காட்டுங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடுத்துங்க, முஸ்லீம்கள் போடுற மாதிரி டோட்டல் பரதாலாம் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்தாங்க, எவ்வளவு காட்ட முடியுமோ அவ்வளவு காட்டினாலும் கூட ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு பிறகு நம்ம இப்ப அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு கவர் பண்ணிருக்கிறாங்களே, அவங்களுடைய முன்னேற்றத்தை இந்த ஆடையை தடுக்கலையே. அவங்க இப்ப இடுப்ப காட்டல, கழுத்தை காட்டல, முதலமைச்சரா இருக்கலையா? ஜெயலலிதா அம்மா விடுங்க, நம்ம இந்திய தேசத்துடைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் எடுத்துங்க, பர்தாவிலே பெரிய பர்தா, டாப் லெவல் பர்தா மன்மோகன் சிங் தான். ஏன் தலைய தலப்பா கூட கட்டி அற்புதமா, ஒரு கேப் இல்லை. நம்மளா சட்டை போடுறோம், எல்லாம் கழுத்து திறந்திருக்கு. அவருக்கு அது கூட கிடையாது. இறுக்கி மூடி, தலையை மூடி, கை வரைக்கும் மூடி, முகத்தையும் முன்கையையும் தவிர மற்ற பகுதிகளை மறைப்பதற்கு பேர் பர்தா. அதுதானே மன்மோகன் சிங் செஞ்சிருக்கிறாரு. மன்மோகன் சிங் நாட்டுடைய பிரதமராக இருக்கிறாரு. இப்ப இப்படி ஒரு ஆடை அணிகிறவருக்கு அவர் அவருடைய ஆடை அவருடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் போது முஸ்லீம்களை மட்டும் இந்த ஆடை எப்படி தடுத்துருச்சு நினைக்கிறீங்க? எந்த தடையும் இல்லை. இதுதான் அவங்களுக்கு கண்ணி. நீங்க நீங்க நல்ல விசாரிச்சு பார்க்கலாம். பஸ்ல போயிட்டு அடிக்கடி வரக்கூடிய பெண்கள்லாம் சாதாரணமா பஸ்ல டவுன் பஸ்ல நிற்கும் போது இடது கையை தூக்கி பிடிச்சி நின்னாங்கன்னா அவங்க படுற சிரமத்தை நீங்க பாருங்க. அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு அவங்க சேலை இழுத்து விடுற விதமும் அவங்களுடைய மனசு அடிக்கிற இப்படி போட்டு பாக்குறாங்கள, குரு குருன்னு பாக்குறாங்கள, கையை தூக்கி இடது கையை தூக்கி கம்பியை பிடிக்க முடியுதா ஒரு பெண்ணால? பரவாயில்லைன்னு தாராள மனசு உள்ளவங்க வேண்டுமானால் அசால்ட்டா இருந்துடுறாங்க.
நல்ல மக்கள் என்ன எப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகிறாங்க, சிரமப்பட்டு சிரமப்பட்டு. அதனாலதான் பெரியாரே சொன்னாரு, ஒரு தடவை பெரியார் ஒன்னும் இஸ்லாம் இந்த மாதிரி சடங்குகள் மீது நம்பிக்கை இல்லாதவர், ஆடை விஷயத்துல எல்லாம் பெண் உரிமை என்ற பேர்ல ரொம்ப ஓவரான சில கருத்துக்களை எல்லாம் சொல்லி வச்சார். அவர் சொன்னாரு, இந்தியாவுல வாழக்கூடிய நம்ம நாட்டு பொம்பளைங்களுக்கு எல்லாம் முஸ்லீம்கள் போடுற மாதிரி பர்தா போட சொல்லிட வேண்டியதான். ஏன் அந்த ஆடையுடைய அந்த நகர்வை கட்டுப்படுத்துறதுக்காண்டி இழுத்து இழுத்து விடுறாங்களே, அதுக்காக வேண்டிய செலவு பண்ற நேரம் மிச்சமாக மாட்டேன். அவர் சொன்ன காரணம் வேற. ஆடு விளவும், திரும்ப சரி பண்ணணும், திரும்ப விளவும், திரும்ப சரி பண்ணணும். ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் கை வேலை பார்த்துக்கிட்டே இருக்குது. ஃப்ரீயா அந்த நேரத்தை கொடுத்தா கையை வச்சு ஏதாவது பார்ப்பாங்களே. யார் சொன்னா? ஐயே ராமசாமி ஒவ்வொரு காரணம் சொல்லியிருக்காரு. அதுக்காண்டே செய்யலாம்ல. இப்ப இந்த சிக்கலை எல்லாம் கவனத்துல கொண்டுதான் தேவையற்ற விபரீதங்களை பெண்களும் சந்திக்க கூடாது, ஆண்களும் கூட நல்லவர்களும்.